இப்போ இன்னொரு பாட்டு வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல வந்து நான் இத சொல்றதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லிடுறேன். இந்த 6 ஆதார சக்கரங்கள் இருக்கு இல்லையா? இந்த 6 ஆதார சக்கரங்களும் இந்த மேல இந்த ஒரு தியானத்தப்ப இந்த நடக்கக்கூடிய இந்த ப்ராசஸ் அப்ப இந்த 6 ஆதார சக்கரங்களுமே வலுவாகும். இந்த 6 ஆதார சக்கரங்களையும் பின்னி பிணைந்து இருப்பது தான் இந்த 72,000 நாடி நரம்புகள், தசைகள், அதுக்கப்புறம் உடல் உள்ளுறுப்புகள், இது எல்லாமே அதை சார்ந்து தான் இருக்கு. நீங்க எப்போ சக்கரத்தை நல்லா வலுவாக்குறீங்களோ அப்போ உங்களுடைய நாடி நரம்பெல்லாம் வந்து இறுகி அதுவும் வலுவாகும். இந்த நிலையில தான் நமக்கு ஒளி தோன்றும், அணுசிதைவு இது எல்லாமே நடக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து எக்ஸாக்டாக என்ன இந்த ஒளியை பற்றின எல்லா விஷயமுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த நிலையில வந்து ரொம்ப வைராகியத்தோட மனோதைரியம் வந்து ரொம்ப அவசியம் யோகத்துக்கு. நம்ம அதனால தான் யோகத்தில் நம்மளை வந்து சித்தர்கள் வந்து நம்மளை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. மனோதைரியம், நம்ம விரக்தி, துன்பம் இதையெல்லாம் நம்ம கடந்து வந்திருப்போம். மற்றவங்களுக்கும் நமக்கும் நிறைய வித்தியாசத்தை நம்மளே பார்த்துருப்போம். ஏன் மற்றவங்கள மாதிரி நம்ம இல்லைன்னு வந்து காரணம். இது எல்லாமே வந்து நமக்கு கொடுக்குற பரீட்சை. இப்போ நம்ம சுய வாழ்க்கையில எல்லாருமே பயங்கர துன்பப்படுறாங்க. ஆனால் நமக்கு மட்டும் ஒரு படி மேலே இருக்கும். அது என்ன அப்படின்னா நம்மளை வந்து பக்குவப்படுத்துறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த அண்டம், இந்த அணு, இந்த பேரணு, அந்த பரமாத்மான்னு சொல்லலாம். அந்த இறைத்தன்மை வந்து நம்மளை சோதிக்கும் ரொம்ப. மனம் கலங்காம தைரியமா மனோதைரியத்தோட இந்த பயிற்சியை பண்ணுங்க. வயசு வித்தியாசம்னு எதுவுமே கிடையாது. எந்த வயசுல வேணாலும் பண்ணலாம். இந்த நிலையில இந்த பிறவியில நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணிட்டோம்னா அட்லீஸ்ட் அடுத்த பிறவியில நம்ம அடுத்தடுத்த நிலைக்கு நம்ம கொண்டு வந்துடலாம். அதனால வயதை பத்தி கவலைப்படக்கூடாது. நமக்கு உடல் பிரச்சனைகள் இருந்தா கவலைப்படக்கூடாது. எல்லாருக்குமே இருக்கு. நம்ம எல்லாருமே தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. அதனால தான் நம்ம யோகம் சார்ந்து பயணிக்கிறோம். அதை நீங்க மனசுல வச்சுக்கணும். ரெண்டாவது, நமக்கு டைம் ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால நமக்கு கிடைக்கிற டைமை எப்பயுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. எப்படி நம்ம அன்றாடம் சாப்பிட்றோம், தூங்குறோம், வேலை பார்க்குறோம், இந்த மாதிரி அன்றாட வேலையில யோக பயிற்சியும் ஒன்று அப்படின்ற மாதிரி நீங்கள் செஞ்சு பழகணும். இது என் சைடு இருந்து ஒரு சின்ன அட்வைஸ், அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம இந்த ஒளியை பற்றி நம்ம நிறைய பார்த்தோம். இந்த ஒளியில சித்தர்கள் வந்து ஒளியை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்றத ஒரு ஆதாரமாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அணமோடு எண்டிசை தாங்கும் அதோ முகம் கண்டங்கருத்த கருத்தறிவாரில்லை உண்டது நஞ்சுன்ற உரைப்பார் உணர்விலோர் வெண்தலை மாலை விரிசடையோர்க்கே. வெண்தலைனா ஒளி பொருந்திய தலை, கண்டம்ன்றது கழுத்தி, அதாவது கழுத்து விசுத்தி சக்கரம். மாலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தலையை சுற்றிய ஒளி வட்டம், விரிசடைன்றது ஞானம். நீங்க இந்த விசுத்தி சக்கரத்தை அடைஞ்சு உங்க உடல் புதுப்பிக்கப்படுது, உள்ள இருக்க அணுக்கள் எல்லாம் புதுப்பிக்கப்படுது.
இங்க இந்த இடத்துல இந்த ஜீவாற்றல் எரிக்கப்பட்டு வாயுவா மாற்றப்படுது. இந்த சூழலை வந்து ஞான நிலைன்னு சொல்றாங்க. விசுத்தி சக்கரத்தை நம்ம கடக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆக்ஞைக்கு கொண்டு வர்றது. அந்த ஒரு நிலையை வந்து ஞானம் அப்படின்னு சொல்லி நமக்கு திருமூலர் வந்து கொடுத்துருக்காரு. அப்போ உங்களுக்கு கருநீல நிறம் தோன்றும். இது வந்து ரொம்ப ஒரு இந்த நிலையில வந்து உங்களுடைய குணங்களுமே மாறிடும். ஒரு அமைதியா வரும். நீங்க பார்க்குற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப புதுசா இருக்கும். எப்பயுமே ஹாப்பியா இருப்பீங்க. எப்பயும் நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஆனா அதெல்லாம் வந்து உங்களுக்கு பெருசா உங்களை பாதிக்காது. உங்களுடைய சூழல் வந்து உங்களை பாதிக்காது. நீங்க வேற ஒரு டைமென்ஷன்ல இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த விசுத்தி சக்கரம் கடக்கும்போது உங்களுக்கு ஃபீல் ஆகும். அப்போ அந்த நிலையில வந்து நமக்கு கருநீல நிறம் தோன்றும். அதற்கான பாடல் தான் இந்த விளக்கம். இப்போ இன்னொன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஒன்னா நயனத்தில் உற்ற ஒளி தன்னை கண்ணார பார்த்து கலந்தங்கு இருந்திடல் விண்ணாறு வந்து வெளிக்கண்டிட ஓடி பண்ணாமல் நின்றது பார்க்கலுமாமே. இந்த புருவ மத்திய உற்று நோக்கும்போது இந்த 10 வாசல்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த 96 தத்துவங்கள் எல்லாம் உங்களுக்கு நீங்க 10 வாசல் 10ஆம் வாசல்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுல 2 கண்ணுன்றது 2 வாசல், காதுன்றது 2 வாசல், மூக்குன்றது 2 வாசல், வாயின்றது 1. இந்த அண்ணாக்குன்னு சொல்லக்கூடிய அந்த நந்தின்ற வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நம்முடைய சிறு நாக்கு மேல தொங்கும் இல்லையா, ஒரு சின்ன நாக்கு, அந்த அண்ணாக்குன்னு சொல்லுவாங்க அந்த இடத்த. அந்த இடத்துல 3 லெஃப்ட் ரைட்டு மேல டாப், இந்த 3 பகுதியை வந்து 3 அடைக்கப்பட்ட வாசல்னு சொல்லுவாங்க. அறுத்து அடைக்கப்பட்ட வாசல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த அண்ணாக்கு பகுதியில் இருக்க அந்த 3 வாசல் எப்போ திறக்கும் தெரியுங்களா? இந்த 2 கண்ணு, 2 காது, 2 மூக்கு, அதாவது நாசி துவாரம், வாய், இந்த 7 வாசல்களுமே அடைக்கப்படும் போதுதான் அண்ணாக்குல இருக்கிற அந்த 10 வாசலான 3 வாசலும் திறக்கப்படும் அப்படின்றதுக்கான அர்த்தம் தான் இந்த பாடல். ஸோ இது ரொம்ப அழகான பாடல். எவ்வளோ பெரிய விளக்கம் பாருங்க. இதுல இந்த நிலையில இந்த விந்துவானது சுடர்விடும் வண்ணமயமான ஒளியாக மாறும். இதை தான் வெளிக்கண் விட ஓடி பண்ணாமல் நின்றது பார்க்கலுமாமே. அதவே வந்து நம்மளால வெளியவும் உள்ளேயும் பார்க்க முடியும். கண் திறந்தாலும் பார்க்க முடியும், கண் மூடி இருந்தாலும் வந்து நம்மளால அந்த அகக்கண்ணால நம்மளால இந்த ஒளியை வந்து பார்க்க முடியும். சரி, இன்னொரு பாடல் சொல்றேன். செம்பொன்னாருண் சிவாய நம வெந்நீர் செம்பொன்னாக திரண்டது சிற்பரன் செம்பொன்னாகும் ஸ்ரீயும் கிரியும் என செம்பொன்னான திருவம்பலமே. இந்த செம்பு அப்படின்ற அணுவோட அதோட மூலக்கூறை மாற்றினோம் அப்படின்னா, அதாவது செம்பினுடைய மூலக்கூற்றை மாத்தி அதை வந்து ஒரு ரசவாதத்திற்கு உட்படுத்தும் போது அது தங்கமா மாறும். நீங்க நிறைய சித்த வைத்திய புத்தகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த ரசவாதத்தை பற்றி ஒரு பெரிய விஷயம் இருக்குது. அந்த காலத்தில் செம்பை வந்து தங்கமாக மாற்றினாங்கன்னு சொல்லி ஒரு இது கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த செம்போட மூலக்கூறை மாற்றி ரசவாதம் பண்ணி பொண்ணாக மாற்றுறாங்க. இந்த பொண்ணு வந்து என்ன ஆகும்னா, ஐம்பூதங்களாலையுமே அழிக்க முடியாத நிலையா மாறும். அதே நிலையை தான் இந்த உடலும் வந்து ரசவாதத்திற்கு உட்படுத்துகிறோம். இந்த யோகத்தின் போது இந்த சூட்டால, இந்த உள்ள நடக்கிற இந்த வேதியியல் மாற்றத்தினால நம்ம உடல் ரசவாதத்திற்கு வந்து உட்படுத்தப்பட்டு பொன் மாதிரி அழியா தன்மைக்கு மாறுது. இந்த பஞ்சபூதங்கள் வந்து நம்ம கிட்ட இருந்த தத்துவத்தை, அதோட தத்துவத்தை விலக்கிறோம். அதை சார்ந்து நம்ம இல்லை, அது விலகிரும். அது வந்து அதை வந்து நம்மளை வந்து அழிக்கவும் முடியாது. இதுல வந்து ஒரு பாடலெல்லாம் பார்த்தீங்கன்னா, காலன் வந்து நெருங்க மாட்டான்னு சொல்லியிருப்பாங்க. காலன்னு சொல்லக்கூடியது யமன். யமன் ஏன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ள இருக்கக்கூடிய கபப்படலம், அண்ணாக்குல இருக்கக்கூடிய கபப்படலத்தை தான் வந்து யமன், யமக்கோலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து நீங்க இறக்குற டைம் பார்த்தீங்கன்னா, சிலருக்கு வந்து தொண்டையே அடைச்சிக்கும், உள்ள சத்தம் கேட்கும். இந்த சளி தான் நம்மளை கடைசியாக கொல்றது. இந்த கோலைன்னு சொல்லக்கூடிய, எமக்கோலைன்னு சொல்லக்கூடிய இந்த கபப்படலம் தான் நம்ம உடலை வந்து கடைசியாக சுவாசத்தை வந்து நிறுத்துறது. இதை வந்து யமன்னு சொல்லியிருக்கோம். நம்ம கதைகளை கேள்விப்பட்டிருப்போம் யமன்னு. உண்மையான யமன் என்னன்னா நம்மளுடைய கபம் தான். இந்த கபம் முற்றிலுமே நீங்கக்கூடிய நிலையில தான் நமக்கு ஒளி தோன்றல்ன்ற ஒரு விஷயம் நடக்கும். இந்த மும்மலங்களுமே நீக்கப்படும். வாதம், பித்தம், கபம் இது நீக்கப்பட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆன்மால இருக்கக்கூடிய மும்மலங்களும் நீக்கப்பட்டு அது ஒளி ரூபம் அடையும் அப்படின்றது தான் இந்த பாடலுக்கான ஒரு தெளிவு. அடுத்து விந்துமும் நாதமும் ஒக்க விழுந்திடில் விந்துவும் நாதமும் ஒக்க விரையதாம் அப்படிங்கிறாங்க. அதாவது விந்துன்றது வந்து ஒரு மடங்கு உங்களுக்கு விரயமாயிடுச்சு அப்படின்னா, பிராணன்றது 1க்கு 8 மடங்குன்ற விதத்துல உங்களுக்கு விரயமாகும். இப்போ நம்மளுடைய ஜீவாற்றல், நம்மளுடைய விந்துன்றது வந்து காம வயப்படுறப்ப மட்டும் அது வீணடிக்கப்படுறதில்ல. நம்மளுடைய உடல் உழைப்பப்பையும் அது வீணடிக்கப்படுது. அந்த நிலையில நம்ம இப்போ நீங்க கஷ்டப்பட்டு ஒரு கோடாரி எடுத்து வெட்டுறவங்களை நீங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு விந்து விரயம் ஆகிக்கிட்டு தான் இருக்கு. அதே நிலையில பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ரொம்ப மூச்சு வாங்கும் இல்லையா? இந்த மூச்சு வாங்குறத தான் அந்த பிராணன் வந்து விரயமாகுதுன்னு சொல்றாங்க. அந்த விந்து விழுகும்போது நம்மளுடைய பிராணனும் வந்து 8 மடங்கா விரயமாகும். இதை தான் வந்து இந்த பாடல்ல சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி கடுவெளி சித்தருடைய ஒரு பாடல் சொல்லியிருக்கேன். அது என்னன்னா, ஊன் ஒளி பெருகினால் உள்ளம் தெளிவாகும், ஊன் ஒளி ரூபம் அடைய ஒளி பெருகி ஞானம் கிடைக்கும். எவ்வளோ ஒரு அழகான பாடல் பாருங்க, கடுவெளி சித்தருடைய பாடல். என்ன அப்படின்னா, ஊன் ஒளி அப்படின்னா ஊனுன்றது நம்மளுடைய ஜீவாற்றல். அதாவது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய, நம்ம உடலை வளர்க்கக்கூடிய ஆற்றல் அந்த ஜீவாற்றல். இதனுடைய ஒளி பெருகினால், இது ஒளி ரூபம் அடைந்தால் இந்த உள்ளம் தெளிவாகும். ஊன் ஒளி ரூபம் அடைய ஒளி பெருகி அந்த ஒளியே விரிவாகி விரிவாகி திரும்ப திரும்ப நம்ம பயிற்சி பண்ண பண்ண அந்த ஒளி பெருக்கெடுத்து அந்த நிலையில நமக்கு ஞானம் கிடைக்கும். இப்போ நம்ம ஞான நிலையில தானே இருக்கோம். என்னன்னா நமக்குள்ள நடக்கக்கூடிய இயக்கங்களை நம்ம அடுத்தடுத்து நம்ம இதை பத்தி தேட போய் கேள்விகள் நம்மளை வந்து கேட்க போய் தான் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தெரிய வருது. இதுவே ஒரு ஞான நிலை தான் அப்படின்னு சொல்லலாம். போகருடைய 7000த்துல ஒரு பாடல். பூட்டுவாய் மூலத்தின் ஒளிகான் மட்டும் பொற்கொடி போல் சுழிமுனையும் திறந்து போகும். அதாவது இந்த பிராணன் தனஞ்சயன் வாய்வு இது வந்து மூளையினுடைய நடுப்பகுதியில மூலத்துல கொண்டு போய் நம்ம திரும்ப சேர்க்கிறோம் இல்லையா, அந்த நிலையில உள் சுவாசம் நடக்கும் அப்படின்னு சொன்னா, உள் சுவாசம் வந்து நடுநாடி திறந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து உள் சுவாசம் நடக்கும். நடுநாடியை பத்தி நான் ஒரு விஷயம் சொல்றேன், ஒரு சின்ன ஒரு டீட்டெயில் தான். இந்த நடுநாடின்னு சொல்லக்கூடிய இந்த சுழுமுனை நாடி வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாட்டினுடைய வால்ல இருக்க ஒரு சிறு முடியை எடுத்து அது 1000 பங்கா பிரிச்சோம்னா அதனுடைய அளவு எவ்வளவு சிறிதோ அந்த அளவுக்கு துவாரம் உடையது தான் இந்த சுழுமுனை நாடி. இது வழியா சுவாசம் நடக்க ஆரம்பிக்கும். இது உச்சி வரைக்கும் நமக்கு போய் படர்ந்து சகஸ்ராரத்துலலாம் உணர்வு நல்லா கிடைக்கும். அதுக்கு வந்து காரணம் இந்த சுழுமுனை நாடி. இந்த சுழுமுனை நாடி எப்ப திறக்கும்னா, கபம் முற்றிலுமா அழிக்கப்படுறதுனால நம்ம உடல்ல ஏற்படுற சுத்த உஷ்ணம் அது முற்றிலுமா அந்த கபத்தை எரிக்கிற நிலையில தான் இந்த சுழுமுனை நாடி திறந்து வெளி சுவாசம் வந்து உள் சுவாசமா மாறி நமக்கு நடக்கும். இதை தான் வந்து பூட்டுவாய் மூலத்தின் ஒளிகான் மட்டும். மூலம்ன்றது நம்மளுடைய தலைப்பகுதியை சொல்லியிருக்காரு. அங்க பூட்டு அப்படின்னா அங்க கொண்டு போய் சேரு, அப்போ உனக்கு ஒளியை வந்து நீ பாப்ப. பொற்கொடி போல் சுழுமுனையும் திறந்து போகும். அந்த நிலையில ஒரு கொடி மாதிரி உனக்கு வந்து அந்த சுழுமுனை திறந்து உனக்கு வந்து வழிவிடும் அப்படின்னு சொல்லி இந்த போகர் ஏழாயிரத்துல போகரையா சொல்லியிருக்கிறாரு. அடுத்து அகத்தியர் ஞானம் சொல்றேன். கூறுவோம் சொற்பன தானம் கேளு, கோடான கோடி பிரபை ரவியோ வீசும், ஊரவே முன்மூலம் அங்கே காணும், ஓஹோஹோ விஷ்ணு லட்சுமி பீடம் தோன்றும், ஆறுமோ அவர் பீடம் கண்டபோது ஆயுசுதான் கோடா கோடி அளவில்லாம். இங்க விஷ்ணு லட்சுமி பீடம் அப்படின்றது எதை குறிக்குதுன்னா பாம்பு. பாம்புல தான் அவங்க படுத்திருக்க மாதிரி காட்டியிருப்பாங்க. இந்த பாம்பு எதை சொல்றாங்கன்னா குண்டலினி ஆற்றலை வந்து சொல்றாங்க. பீடம்ன்றது வந்து நம்மளுடைய தலை.
கோடான கோடி பிரபை ரவியோ வீசும்னா சூரிய பிரகாசம், கோடி சூரிய பிரகாசம், அதாவது அந்த ஒளியை வந்து உருவகமா பண்ணி சொல்றார் அகத்தியர். அப்போ பிறப்பு இறப்புன்ற ஒரு நிலையை வந்து அற்று போயிரும். ஆயுசு தான் கோடா கோடினா நீங்க இதை புரிஞ்சுக்கணும். பிறப்பையும் இறப்பையும் நம்ம கம்ப்ளீட்டா அறுத்து பிறப்பு இறப்பு அற்ற நிலை ஏற்படும். இதுதான் அந்த பாடலுக்கான விளக்கம். இப்போ கோரக்கருடைய சந்திர ரேகையில ஒரு பாடல். ஆனா எனக்கு வந்து கோரக்கர் சந்திர ரேகை புத்தகம் எனக்கு கிடைக்கல. நான் அந்த ஒரு வரியை மட்டும் உங்களுக்கு சொல்றேன். கொண்டல் ஒளி திறந்து செங்கமலம் வீசும். இப்போ கொண்டல் ஒளி திறந்து அப்படின்னா, கொண்டல்னா உங்களுக்கு தெரியும், அது வந்து மேகம்னு சொல்லுவாங்க. கொண்டல்னா ஒரு மேகம், ஒரு நீல நிறம். செங்கமலம்ன்றது வந்து குண்டலினி சக்தியினுடைய அந்த நிறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம் சொல்றாங்க. இப்போ இந்த சிவப்பு ஒளியும் நீல, அதாவது சிவப்பு ஒளி ஆரம்ப கட்டத்திலே ஒரு சிவப்பு வண்ணம் தெரியும். ஆனா மேல போக போக சிவப்பு நிற ஒளியை நீங்க தரிசனம் பண்ணுவீங்க. நீல ஒளியும் நல்லா தெரிய ஆரம்பிக்கும். இந்த செவ்வொளி கண்டவனா ஞானின்னு சொல்றாங்க கோரக்கர் சந்திர ரேகையில. ஏன் அப்படின்னா, எந்த விதத்துல அவர் வந்து ஞானி அப்படின்னா, அவங்க குணம், அவங்களுடைய உடல் எல்லாமே ஒரு பக்குவப்பட்ட நிலையில இருக்கும். அவங்கள வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து பாதிக்கவே பாதிக்காது. நம்மளுடைய இந்த உலகத்துல நடக்கக்கூடிய உலகம் சார்ந்த எந்த விஷயமுமே அவங்கள வந்து பாதிக்காது. அந்த நிலையில வந்து அவங்க செவ்வொளிய பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த செவ்வொளியும் நீல ஒளியும் வந்து இந்த சுழுமுனை வாசல் திறந்ததற்கான ஒரு அடையாளம் சொல்லி தான் இந்த கோரக்கர் சந்திர ரேகையில கோரக்கர் ஐயா சொல்லியிருக்கிறாரு. இந்த கமல ஒளின்றது வந்து சிவப்பொலியை சொல்லியிருப்பாரு. இளஞ்சிவப்புன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு பிங்க் ஷேட்ல உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே வந்து குண்டலினி இயக்கத்திற்கான ஒரு ஆதாரம் தான் இது எல்லாமே. எனக்கு இதெல்லாம் வந்து இன்னொரு பாடல் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது வந்து குதம்பை சித்தருடைய பாடல் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து மாங்காய் பால் குடிச்சிட்டேன், எனக்கு எதுக்கு தேங்காய் பால்னு கேட்பாரு. மாங்காய் பால் அப்படின்னா என்னன்னா, நம்முடைய மூளையில அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா, மாங்காயினுடைய அந்த நுனி, அந்த கிளி மூக்கு மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் வரைஞ்சிருப்பாங்க. நீங்க எஜிப்ட்ல பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய குகை ஓவியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு பறவை மாதிரி இருக்கும். அது எல்லாமே நம்மளுடைய மூளையினுடைய நடுப்பகுதியை குறிக்கிற மாதிரி அமைப்பு தான். மாங்காய் பால் அப்படின்னா, 12 வருட காலம் தொடர்ந்து நீங்க யோகம் வந்து தவறாது கரெக்டா பழகிக்கிட்டு வாரீங்கன்னா, 12 வருடத்துல வந்து உங்களுக்கு வந்து சித்தி ஆகுங்கிறாரு. என்ன சித்தி ஆகும் அப்படின்னா, இந்த சுழுமுனை நாடி திறந்து உள் சுவாசம் நடந்து கம்ப்ளீட்டாவே உங்களுக்கு கபம் வெளியேற்றப்பட்டு, அந்த கபப்படலம் வந்து உங்களுடைய கபாலம், அதாவது நம்மளுடைய மண்டை ஓட்டை சுத்தி இருக்கக்கூடிய அந்த கபப்படலம் வந்து கபாலத்துல இருக்கும். அது முற்றிலுமே நீக்கப்பட்டு உங்களுக்கு வந்து அந்த சுழுமுனை வாசல் வந்து திறந்து, அந்த அண்ணாக்குல இருக்கக்கூடிய அந்த 3 வாசலும் திறந்து 10 வாசல்களும் உங்களுக்கு திறக்கப்பட்டு, அங்க நம்ம தலைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த திருவம்பலம், சிற்றம்பலம், பேரம்பலம், பொன்னம்பலம், திருவரை, கருவறைன்லாம் சொல்லக்கூடிய அந்த டிஎம்டி இருக்கு இல்லையா? அதை வந்து ஊன் அமிர்தம் சொல்லுவாங்க. நம்ம உடலுக்கான உன்னுடைய ஊன் உண்ணுதல்னு சொல்லுவாங்க. எப்படின்னா, நம்மளுடைய உடலை வளர்க்கக்கூடிய அந்த அமிர்தம் தான். அது நம்மளுடைய உடல் சார்ந்ததானே. அது இறங்கி நம்ம அண்ணாக்கு வழியா வரும். முத வந்து கபமெல்லாம் வெளியேறும். கபமெல்லாம் வெளியேறினதுக்கப்புறம் அந்த அமிர்தம்ன்ற அந்த ஒரு நிலை வந்து வரும். அதனுடைய சுவை மிக அருமையா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதை வந்து நீங்க விழுங்கிரணும், துப்பிடக்கூடாது. அந்த மாதிரி ஒரு நிலை வரும்போது என்ன ஆகும்னா, அதை விழுங்க விழுங்க நம்ம உடல் வந்து காயகற்பமா மாறிக்கிட்டே வரும். இது 12 வருட காலமாகும்னு சொல்லி காகபுஜண்டர் நூல்ல நான் படிச்சிருக்கேன். இதுவே வந்து குதம்பை சித்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, உடலை வந்து ஆரோக்கியமாக்கக்கூடியது தேங்காய்ப்பால். எனக்கு எதுக்கு தேங்காய்ப்பால்னு கேட்குறாரு. எனக்கு எதுக்கு தேங்காய்ப்பால்? நான் தான் என்னுடைய மாங்காய்ப்பால் நான் குடித்து விட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நான் அமிர்தத்தை நான் உண்டு விட்டேன் அப்படின்றதற்கான அர்த்தம் தான். இன்னும் வந்து சித்தர் பாடல்கள் நிறைய இருக்கு. நம்ம ஒளி சார்ந்து நிறைய பார்த்துட்டோம். இன்னும் ஒளி சார்ந்து உங்களுக்கு நிறைய பாடல்கள் வேணும்னா நீங்க சார்கிட்டயோ இல்லை கமெண்ட்ஸ்லயோ சொல்லுங்க. அப்புறம் இந்த தலைக்குள்ள ஏற்பட அந்த பிராணனுடைய அசைவுனால ஏற்படக்கூடிய இது சொன்னேன் இல்லைங்களா, அந்த சத்தங்கள், அதை பத்தின ஒரு விளக்கம் வந்து இன்னொரு ஆடியோ முடிஞ்சா நான் வந்து கொடுக்குறேன். ரொம்ப நன்றி எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. நன்றி.
வணக்கம்.